மாதர் சங்க அமைப்புகள்,
மாதர் சங்க அமைப்புகள்,
பெண்களின் அமைப்புகள்
பெண்களின் அமைப்புகள்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சீமானை கண்டிக்கின்றோம்,
சீமானை கண்டிக்கின்றோம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
ஆணாதிக்க சீமானே,
ஆணாதிக்க சீமானே,
கிணற்று தவளை சீமானே,
கிணற்று தவளை சீமானே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சீமானே சிறுமதியானே,
சீமானே சிறுமதியானே, பெரியாரை இழிவுபடுத்தும்
சீமானால், சீமானால்,
சீமானால், சீமானால்
நாட்டுக்கே அவமானம்,
நாட்டுக்கே அவமானம்,
நாட்டுக்கே அவமானம்,
நாட்டுக்கே அவமானம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
சீமானால், சீமானால்,
சீமானால், சீமானால்
தமிழ்நாட்டுக்கே வெட்கக்கேடு.
தமிழ்நாட்டுக்கே வெட்கக்கேடு.
பெண் பத்திரிகையாளரை
பெண் பத்திரிகையாளரை
அவமதிக்கும், அவமதிக்கும்,
அவமதிக்கும், அவமதிக்கும்.
பெண்கள் அமைப்புகளை
பெண்கள் அமைப்புகளை
இழிவுபடுத்தும், இழிவுபடுத்தும்.
இழிவுபடுத்தும், இழிவுபடுத்தும்.
சீமான் மீது, சீமான் மீது
சீமான் மீது, சீமான் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
வழக்கு பதிவு செய்,
வழக்கை பதிவு செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
வழக்கு பதிவு செய்,
வழக்கை பதிவு செய்,
உடனடியாக, உடனடியாக
உடனடியாக, உடனடியாக
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பொதுவாக சீமானை பொறுத்தவரை ஒரு பரபரப்பான ஒரு கருவியாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். அவருடைய அரசியலை அவர் செலுத்துகிறார் என்றால் மற்றவர்களை பற்றி எப்போதும் விமர்சிப்பது என்பதையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு ஆளுமையாக உருவாக வேண்டும் என்றால் அதற்கு சாத்தியமே இல்லை. அதுவும் குறிப்பாக பெண்களை பற்றி பேசுவதும் பெண்களுக்கு எதிராக செயல்படுவது என்பதையெல்லாம் அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வளவுக்கும் அவருடைய அமைப்பில் பெண்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தேர்தலில் 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறார் என்றெல்லாம் ஒரு பெயர் சொல்லப்பட்டாலும் அதை எல்லாவற்றையும் காலின் கீழ் போட்டு மிதித்து கொண்டிருப்பதைப் போலத்தான் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை அவர் சொல்லும்போது நிகழ்கிறது. அப்படித்தான் இப்போது மீண்டும் பெண்களையும் பெண்கள் அமைப்புகளையும் இழிவாக பேசியிருக்கிறார். எந்த பெண்களும் இங்கு கஞ்சா அடித்துக்கொண்டோ இல்லை கொக்கைன் எடுத்துக்கொண்டோ இல்லை சாராயம் போட்டுக்கோ மட்டையாக படுத்து தூங்கி கொண்டிருப்பதில்லை. பெண்கள் என்றாலே உழைப்பவர்கள். அதிகாலை தொடங்கி தூங்க போவது வரை, இரவு வரை வந்து உழைக்கக்கூடியவர்களாகத்தான் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அதிலும் பெண்கள் அமைப்புகளை பற்றி சீமானுக்கு என்ன தெரியும்? என்ன தெரிந்துவிட முடியுமோ? ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக பெண்கள் இயக்கங்கள் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சிறை கொடுமைகளையும் போராட்டங்களையும் காவலர்களின் அடக்குமுறைகளையும் எப்போதும் எதிர்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பிரச்சனைகளுக்கு எதிராக இப்போதும் வந்து சாராய கடைகளுக்கு எதிராகவும் டாஸ்மாக்கு எதிராகவும் கூட பெண்கள் ஊர் ஊராக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படியாக பெண்களை எதெல்லாம் பாதிக்கிறதோ அதற்கு எதிராக பெண்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இங்கு பாலியல் வல்லுறவுகள் இன்றைக்கு வந்து நாள்தோறும் நிகழக்கூடிய செய்திகளாக மாறிவிட்ட போது நமக்கு தடித்து போய்விட்டதோ எருமைத்தோலாக என்ற சிந்தனையில் தான் நாம் இருக்கிறோம். ஆனாலும் கூட தினந்தோறும் நிகழ்ந்தாலும் அவற்றை எதிர்த்து கொண்டு குரல் எழுப்பி கொண்டுதான் இருக்கிறோம். அவ்வாறெல்லாம் இருக்கும்போது எப்படி சீமானால் இப்படி ஒரு தடிச்சொற்களை வீச முடிகிறது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவரை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். கண்டிப்பதோடு மட்டுமில்லாமல் காவல்துறை மீது தமிழகம் எங்கும் பெண்கள் அமைப்புகள் அவர் மீது வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சீமானை கைது செய்ய வேண்டும் என்பதையும் நாங்கள் இங்கு முன்னிறுத்த விரும்புகிறோம். இனியொரு முறை சீமான் பெண்களை பற்றியோ பெண்கள் அமைப்புகளை பற்றியோ இவ்வாறு வாய்க்கு வந்தவாறு அவதூறுகளை பேசிவிட முடியாது. பேசுவதை இனி ஒரு நாளும் இங்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதையும் நாங்கள் இங்கே கண்டனமாக இதை தெரிவிக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் சண்முகம் அவர்கள் தான் ரொம்ப சிறப்பாக குறிப்பிட்டார் சீமான் அவர்கள் வந்து ஒரு கிணற்று தவளை என்று. இன்னைக்கு ஒரு தண்ணி பிரச்சனைனாலும் காலி குடத்தோடையும் மத சிறுபான்மையினருக்கான குடியுரிமை பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளையும் பெண்கள் அமைப்புகள் வீதியில் நின்று எதிர்கொள்கின்றனர், கொடி பிடித்து போராடுகின்றனர், சிறைக்கு சென்றிருக்கிறோம் நாங்கள். பெண்கள் உரிமைக்காக இங்கே வந்திருக்க ஒவ்வொரு சட்டமும், வரதட்சணை தடுப்பு சட்டமாக இருக்கலாம், குடும்ப வன்முறை சட்டம், ஈவ் டீசிங் என்று போன்ற பல்வேறு சட்டங்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற பல்வேறு சட்டங்கள் எல்லாமே வந்து பெண் அமைப்புகளுடைய ரத்தத்திலும் வியர்வையிலும் உருவானதுதான். இந்த வரலாறு அறியாத, நாடறியும் ஏழறியும் வரலாறு அறியாத தற்குறி சீமான் அவர்கள் உடனடியாக இது போன்ற அவமரியாதை பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ளணும். அவர் மைக் அடைச்சா போதும், எப்பயுமே வந்துட்டு அநாகரிகமாக பேசுவது, ஆணாதிக்கமாக பேசுவது என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கிட்ட கேள்வியே யாரும் கேட்டக்கூடாது. ஒரு பெண் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் அவரை வந்து எதிர்த்து மிகவும் அவமரியாதைக்காக பேசுகிறார். சீமானின் இந்த ஆணாதிக்க போக்கும் ஆணவ போக்கும் நிறுத்தப்பட வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெண்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறணும். இத்தனையும் கேட்டுக்கொண்டு அந்த பெண்கள் அங்கு இருப்பது என்பது வந்து ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்குது. சீமான் போன்ற ஆட்கள் தமிழ் சமூகத்திற்கே வெட்கக்கேடானது. அதனால தான் நாங்கள் அதை எதிர்த்து இன்னைக்கு வந்து போராட வந்திருக்கிறோம். சீமான் எங்களை பேசிவிட்டார் என்பதல்ல, ஏன்னா சீமான் போன்றவர்களுடைய பேச்சை நாங்கள் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் அவர் பின்னாடி அவர் வாய் வார்த்தைக்கு மயங்கி இன்னைக்கு வந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி போகிறாங்க. அவர் பாலியல் குற்றத்தை ரொம்ப வந்து பொதுமையாக்குறாரு, அதை சாதாரணமாக்குறாரு. அப்போ அது குறித்து அந்த இளைஞர்கள் மனதிலே பாலியல் குற்றம் என்பது தவறல்ல என்ற போக்கு பதிந்துவிடும். பெண் அமைப்புகள் பற்றிய தவறான வரலாற்றுகள் பதிந்துவிடும். அந்த இளைஞர்களை சரிப்படுத்தவும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெண்களை நெறிப்படுத்துவோமே நாங்கள் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கின்றோம்.
ரிதன்யா என்ற பெண் வரதட்சணை கொடுமையாலும் வேறு சில பிரச்சனைகளாலும் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு ஏற்பட்டது. அந்த காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாதர் அமைப்புகள், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் உள்ள மாதர் அமைப்புகள் மிகவும் தீவிரமாக அதை எதிர்த்து போராடினார்கள். தமிழ்நாட்டில் உள்ள வரதட்சணை கொடுமைக்காகவும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற வீட்டு வன்முறைகளுக்கு எதிராகவும் பல போராட்டங்களை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் சமுதாயத்தில் நடக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு, அது சொத்துரிமையாக இருந்தாலும் சரி, வாக்குரிமையாக இருந்தாலும் சரி, வரதட்சணை தடுப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு முக்கியமான பிரச்சனைகளில் பெண்களும் பெண்கள் அமைப்புகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக மிக முக்கியமான சமூக முன்னேற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சமுதாயத்தில் முக்கியமான முக்கியமான சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் எந்த விதமான வரலாறும் புரியாமல் அவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அட்டென்ஷன் வேணும், லைம் லைட்டில் அவர் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தொடர்ந்து கான்ட்ரவர்ஷியலாக ஏதானு சொல்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது பெரியார் மண் என்று கூறுவார்கள். பெரியார் வந்து பெண் உரிமைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் எவ்வளவு செய்திருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாக வட இந்தியாவில் உள்ளவர்கள் கூட பெரியாரை உயர்வாக பேசுகின்ற நிலைமை இருக்கின்ற பொழுது அந்த பெரியாரையும் இழிவாக பேசுவது, தொடர்ந்து அவர் வந்து அவருடைய அரசியல் வாழ்வுக்காக அவருக்கு வேறு ஏதான பிரச்சனை, இப்போ அவருக்கு பர்சனலாக ஒரு பெண்மணியோட பிரச்சனை இருக்கிறது, அதனால் அவர் மீது வழக்கு நடக்கிறது, அதன் காரணமாக அவர் கைது செய்யப்படுவார் என்ற சூழலும் இருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். ஏதா ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் வந்து இதனால தான் பண்ணுறாங்க பெண்கள் அமைப்புகள் அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறாரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து பெண்கள் மீதும் பெண்கள் அமைப்புகள் மீதும் அவதூறாக பேசுவது, அவமதிப்பாக பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடாக பார்க்கின்றோம். பொதுவாக அவர் என்ன சொல்வார்னா வந்து மற்ற அரசியல் கட்சிகளை விட நாங்கள் வந்து பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்குறோம், நாங்கள் வந்து எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு எல்லாத்துலேயும் நிற்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வார். ஆனால் அது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அவர் சொல்கிறாரோ அதை விட பல விதங்கு மோசமாக வகையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு காலகட்டங்களில் அவர் பெண்களையும் பெண்கள் அமைப்புகளையும் அவமானப்படுத்தி பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் யாரும் ஏமாந்தவர்கள் இல்லை, எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து நாங்கள் ஒரு அடையாளமாக தான் பண்ணுறோம். அனைத்து பெண்கள் கூட்டமைப்பின் சார்பாக சீமான் அவர்கள் வந்து பெண்கள் அமைப்புகளுக்கு எதிராக பெண்கள் அமைப்புகளுக்கு அவமதிக்கும் வகையில் கூறியுள்ள கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். உடனடியாக தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சீமானை கைது செய்.
கைது செய், கைது செய். வழக்கு பதிவு செய். உடனடியாக, உடனடியாக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.